எங்களை அதிகமாக நேசிக்கும் பரலோக தகப்பனே, உம்முடைய திருச்சமூகத்தில் இதோ எங்கெங்கேயோ நாங்கள் சிதறி இருந்தாலும்ப்பா, நீங்கள் உம்முடைய ஞானத்தால் கொடுத்த டெக்னாலஜி மூலமாக, இந்த தொழில்நுட்பம் மூலமாக நாங்கள் உம்முடைய திருச்சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். தகப்பனே, இதோ எங்களுடைய ஆவி ஒன்றாக ஒருமைப்பாட்டோடு இயேசு கிறிஸ்துவின் ஆவியோடே கலந்திருப்பதாக. நாங்கள் எதை பேச வேண்டும், எதை கற்க வேண்டும், எதை கேட்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லித்தாரும். கர்த்தாவே, மனிதர்களுடைய கான்ஜெக்சர்ஸ் கிடையாதுப்பா. நீர் எங்களுக்கு சொல்லித்தந்து நீர் எங்களை பலப்படுத்தும். நீர் பலப்படுத்துகிறவராக இருப்பதற்காகவே உம்மை கோடானு கோடி ஸ்தோத்திரத்தோடு நாங்கள் ஏறெடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் தகப்பனே, ஆமென். சர்தை சபை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள். ராஜி படிங்கம்மா.
சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருந்தாய் இருக்கிறாய். நீ விழித்துக் கொண்டு சாகிறதற்கு ஏதுவானவர்களை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவர்களாக நான் காணவில்லை. ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்களான இருக்கிறபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். ஜெயம் கொள்கிறவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்தில் இருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறது காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
சர்தை என்பது முன்னாடியே உங்களுக்கு காண்பித்தாற் போல ஆசியா மைனர் எனும் துருக்கியில், இப்போ இந்த இக்காலிய துருக்கியில் சர்தை என்பது ஒரு பட்டணமாக இருந்தது. அந்த சர்தையுடைய ரூயின்ஸ் தான் உங்களுக்கு இப்போ போட்டு காமிச்சிருக்கேன். ஓகே, இயேசு தன்னை அறிமுகப்படுத்திய விதம், தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர். I who holds the seven spirits of God and seven stars. இங்கே திருச்சபைக்கு தேவ ஆவியானவர் முக்கியம் என்பதையும், அவர் அந்த திருச்சபையின் தலைவர்களுக்கு அபிஷேகம் முக்கியம் என்பதையும் கர்த்தர் முன்னிலைப்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். செவன் ஃபோல்டு ஸ்பிரிட் ஏற்கனவே மெனோரா போட்டு உங்களுக்கு காண்பித்து கொடுத்துருக்குறேன், ஆனால் மறுபடியும் காண்பிக்கிறேன். இது ஏசாயா 11:1-2 வர்றது. இந்த தேவ ஆவியானவரின் அபிஷேகம் ஏன் சபையின் தலைவர்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக காண்பிக்கிற ஒரு விஷயமாக நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் வந்து இயேசு சபை செய்த நல்ல விடயங்கள் அப்படின்னு எதையுமே சொல்லலை. ஏன்னா அபிஷேகம் இல்லாத சபையாக, முற்றிலும் அபிஷேகம் இல்லாத சபையாக, ஒரு நேம்சேக், நாம்கே வாஸ்தே, பெயருக்காக மட்டும் இருக்கும் சபையாக இருந்த சபையாக இதை காட்டுகிறார் இயேசு. சபை செய்த நல்லதல்லாத விடயங்கள், உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்த சபை. அதாவது நான் கிரியைகளை செய்கிறேன், ஆனால் அந்த கிரியையில் அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இல்லை, கர்த்தர் கொடுக்கும் எந்த ஒரு ஆவியின் கனியின் பூரணத்துவம் இல்லை. அப்படின்னா உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாக இருக்கிற நிலைமை அது. தேவ ஆவியின் கனி 9 சுளையுள்ள கனி நமக்கு தெரியும். அதில் ஒன்று போனாலும் பூரணம் அடையாத ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதனால் நாம் நமக்கு இங்கேருந்து கிடைக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நாம் செத்தவர்களாக இருந்தோம், கர்த்தருடைய ரட்சிப்பின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக ஆவியானவர் நமக்குள்ளே வந்து நம்மை மறுபடியும் பிறக்க வைத்திருக்கிறார். நம்ம மறுபடியும் பிறக்க வச்சுட்டு நம்ம அதை மறுபடியும் பிறந்தவர்களாக நாம் ஜீவிக்கிறோமா? Are we acting like a born again Christian? This is a question which every Christian has to ask almost every day in their life. ஏன்னா நாம் ஆவியின் கனியை மறுபடியும் பிறந்து ஆவியானவரால் வழிநடத்தும்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் பொழுது தான் கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்க முடியாது. நம்முடைய மாம்சத்தை நம்முடைய மாம்சம் சிறுக வேண்டும், ஆவி பெருக வேண்டும். இந்த காரியத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை செய்யத்தான் செய்யணும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் இதை நம்ம இடத்தில் எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியின் கனியில் நான் 9 சொலைகள் இருக்கு, அன்பு, விசுவாசம், நீடி, பொறுமை, சாந்தம். இல்லை ஒன்று தானே பிரதர்? இல்லை, கிடையாது. அதனால ஆவியின் கனிகளோன்னு இல்லாமல் ஆவியின் கனியோ அப்படின்னு வரும். கனி என்று சிங்குலரில் வர்றது அதால் தான். அதில் ஒரே ஒன்றே ஒன்று இல்லை. அதாவது ஒரு ஊனமுற்ற ஒரு மாற்றுத்திறனாளி கிறிஸ்டியனை போல் நம்ம இருக்கோம், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கிறிஸ்டியனை போல் நம்ம இருக்கக்கூடாது. Okay, we should be complete Christian அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவைகளாக இயேசு காணவில்லை. தான் இந்த நிறைவுள்ளவைகள்ன்றதுல வந்து ஆவியின் கனியை தான் நான் இங்கே மறுபடியும் எடுத்துகிட்டு வருவேன்.
இன்னொரு இதில் கம்ப்ளீட்னஸ் அப்படின்றதுல perfection. Our God is a God of perfection. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய தேவன் உங்களுடைய பரமபிதா பூரண சர்க்குணராக இருப்பது போல நீங்களும் பூரண சர்க்குணராக இருங்கள். மலை பிரசங்கத்தில் இயேசு நமக்கு சொல்கிறாரு, பூரண சர்க்குணர், அவர் பர்ஃபெக்ட் காட். நம்மளும் வந்து பர்ஃபெக்ஷனாக மாறணும். எப்படி விட நான் பர்ஃபெக்டாக இருக்க முடியலையே, அதுக்கு தான் வந்து ஆவியானவரை கொடுத்துருக்கிறாரு. நாம் மகிமையின் மேல் மகிமை பெற்று மறுரூபப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நேற்றுக்கு இருந்ததை விட இன்றைக்கி எனக்கு ஒரு 1%, ஒரு 0.01% பரிசுத்தம் இருக்கா? எனக்கு வேதத்திலேருந்து 0.01% நேற்றுக்கு தெரிஞ்சதை விட இன்றைக்கி நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்னா, இந்த ஜாகிரதை நமக்குள்ளே இருந்து நிறைவுள்ள இந்த நிறைவை நோக்கி நாம் போகிற அந்த திருப்பயணம்தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபப்பட்டுக்கிட்டே போகணும். சபைக்கு தரும் ஆலோசனையாக, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. பாருங்க, இது சபையின் தூதனுக்கு சொல்வதாக இருக்குது, சபைக்கு சொல்வதாகவும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போது கேட்டு பெற்றுக்கொண்ட வகை, நமக்கு கர்த்தர்ட்ட உட்காந்து நிறைய கேட்கிறோம். ஆண்டவரே இதை தாரும் அதை தாரும். கிறிஸ்தவம், இன்றைய கிறிஸ்தவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆசீர்வாதத்தை கேட்பதற்காகவே ஜெபம் பண்ணுற கிறிஸ்தவமாக இருக்குது மேக்சிமம். நான் உங்களை குற்றப்படுத்தணுன்றதுக்காக சொல்ல, but this is what it is. எனக்கு இதை தாரும் அதை தாரும் அதை தாரும் இதை தாரும், அதுக்கு பதிலாக நான் என்ன செய்வேன்? தசமபாகம் கொடுக்குறேன், காணிக்கை கொடுக்குறேன். டேய், நீ தசமபாகம் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. வெள்ளியும் பொண்ணும் அவருடையது, வெள்ளியும் பொண்ணும் என்னுடையவைகள். ஆகாய் புஸ்தகத்தில் படித்து பாருங்கள், வெள்ளியும் பொண்ணு யாருடையது? கர்த்தருடையது, படைச்சது அவரு. அதான் சொல்லுவேன், எவனாவது தசமபாகம் நான் கொடுத்தோம்ல அப்படின்னா, யுரேனஸில் வைர மழை பெய்யுது, அவ்வளவு பெரிய ஆண்டவர் ஆண்டவர். வைர மழை பெய்யக்கூடிய ஒரு இதை வச்சிருக்கிறது தான் என் ஆண்டவர். உன் காசை எதிர்பார்த்து என் ஆண்டவர் இல்லை, என் கர்த்தர் உன் காசை எதிர்பார்த்து இல்லை. அவர் எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்றோம், எனக்கும் கொடுமா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் தசமபாகம். அதை கொடுத்து அந்த குழந்தை கையிலேருந்து பிடுங்கி சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த தகப்பனுக்கோ தாய்க்கோ. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்குது. தசமபாகம் கொடு, காணிக்கொடு எதிர்பார்க்கிறது. அதுதான் அவர்கிட்ட இல்லாமையினாலே இல்லை, அவர்கிட்ட அவர் சகல பரிபூர்ணர், அவர்கிட்ட இல்லாமையினால இல்லை. ஓகேங்களா? அதனால் கேட்டு பெற்றுக்கொண்ட வகை நாம் நிறைய கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோம். நாம் ஆவியானவரை கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோம். நினைவு கூறக்கிறோம். ஆவியின்படி நாம் வாழும்படியாக அதை நினைவு கூர்ந்து மனம் திரும்பி, நாம் மனம் திரும்பி வாழ்வோம். இதான் கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை. நீ விழித்திராவிட்டால், பாருங்க, விழித்திராவிட்டால் அப்படிங்கிறாரு.
பாருங்க, தூங்கும் சபை, sleeping beauty. This church is a sleeping beauty. And when I say this church, இந்த காலகட்டத்தில் இருக்கிற சபைகளும் நிறைய சபைகள் ஸ்லீப்பிங் பியூட்டியாக இருக்குங்க. They want to sleep. அதனால தான் இந்த sleepiness in the church will be there for till the second coming of Jesus Christ அப்படின்றதால தான் என்னவோ இதில் வந்து 10 கன்னிகைகள் உவமையில் வந்து 10 கன்னிகைகளுமே தூங்குறதா காமிக்கிறார் ஆண்டவர். ஸ்லீப்பிங். நீ விழித்திராவிட்டால் திருடனை போல என் மேல் வருவேன். The Lord will come. நீ அறியாத நாழிகையில் வருவார் அப்படின்னு சொல்கிறார். நான் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய். இப்போ விழித்துக்கொள். Do not be in a state of slumber. நீ தூக்க கலக்கத்தில் இருக்காத, விழித்துக்கொள். ஆவியில் அனலுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆவியில் எப்பொழுதும் விழித்து கொண்டிருக்க வேண்டும். எப்போ எந்த செகண்ட் நமக்கு கண்ணில் முழிப்பு வந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி முழிக்கிறோமா? இல்லை, நம்மளே நம்மளை ஆராய்ந்து கொள்வோம். அதுதான் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்கிறோம். நான் ஆத்துமா கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்திரித்து கொண்டே இருக்கிறதா? நம்ம ஆத்துமாவை கட்டளை கொடுக்குறோம் கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்கிறதுக்கு. இப்போ கட்டளை கொடுக்குற போது அந்த கட்டளையை ஆத்துமா ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டு இருக்கிறதா? இதெல்லாம் நாமளே நிதானித்து பார்க்க முடியும். சதை செய்ய வேண்டியது நினைவு கூர்ந்து மனம் திரும்பி கை கொண்டு நினைவு கூர்தல். இதுதான் அதை ஏற்கனவே பார்த்தோம். சபைக்கு கிடைக்கும் போல இதில் பாருங்க, இதில் வந்து தன் வஸ்திரத்தை அசுசிப்படுத்தாத சில பேர், இதை நல்ல விஷயத்தில் கொண்டு போய் சில பேர் வைப்பாங்க. இல்லை இல்லை, இது வந்து மைனாரிட்டி. எப்பவுமே பாருங்கள், நம்முடைய திருச்சபையில் மட்டும் ஒரே ஒரு விஷயம் நோட் பண்ணீங்க அப்படின்னா, the church ஆக்சுவலாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து அதன் மேல் தாகமாக இருப்பவர்கள் மைனாரிட்டியில் இருப்பாங்க. சில பேர் தான், சில பேர் தான், not everyone, understand this. அந்த சில பேர், அதனால தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் அப்படின்னு சொல்லுவார். அந்த சில பேருக்குள்ள நம்ம இருக்கணும், அந்த ஜாகிரதை நமக்கு இருக்கணும். ஓகே, எனக்கு உங்கள் சதையிலும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து. இந்த வெண் வஸ்திரம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் இருக்குது. ரெண்டே ரெண்டு விளக்கங்கள் கொடுக்குறேன். ஒன்று, வெண் வஸ்திரம்னு வர்றதுனால பரிசுத்தம், நீதி அப்படின்ற அந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொன்று ரட்சிப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். பரிசுத்தம், நீதி, நீதியால் வரும் பரிசுத்தம், இதை வெண்வஸ்திரம்னு எடுத்துக்கலாம்.
இன்னொன்று வந்து ரட்சிப்பு. அவர்கள் வெண் வஸ்திரம் தரித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஜீவ புஸ்தகத்தில் அவனுடைய நாமத்தை கிறுக்கி போடாமல் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை இயேசு அறிக்கை விடுவார். இதோடைய இணைவசனம் பார்த்தீங்க அப்படின்னா, மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை இல்லாதவனை நானும் மறுதலிப்பேன் அப்படின்றாரு. இப்போது நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எப்பொழுதும் அறிக்கையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதில் தான் நான் வந்து எங்கள் திருச்சபையில் நான் சொல்லுவேன், எந்த பாட்டு பாடினாலும் இயேசுவின் நாமத்தை நம்ம வந்து அறிக்கை செய்கிற மாதிரியான பாடல்களாக நம்ம பாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இயேசுவை நாம் அறிக்கை செய்யும் பொழுது, இயேசுனுடைய மரணத்தை நாம் அறிக்கை செய்யும் பொழுது, இயேசுனுடைய மரணத்தை நாம் எப்படி அறிக்கை பண்ணுவோம்? சிம்பிள் ரீசன், கம்யூனியன் எடுங்க. எப்போ கம்யூனியன் கொடுக்குறாங்களோ அந்த நாளைக்கு தயவு செஞ்சு திருச்சபைக்கு போங்க. இல்லை அட்லீஸ்ட் உங்கள் வீட்டிலே உட்காந்து எடுங்க. உங்களால் போக முடியல, முடியவே முடியல பிரதர் அப்படின்னா ஒரு சின்ன சப்பாத்தி பண்ணி அதில் ஒரு சின்ன ஜூஸ் பண்ணி நீங்கள் கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள், அப்போ அறிக்கை எடுக்கிறீர்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. கம்யூனியனை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஆவியின் கனி முழுமையாக பெற்றிருக்கணும். சடங்காக கிறிஸ்தவத்தை, அதாவது உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றும் செத்தவனாயிருப்பது எவ்வளோ பெரிய துர்பாக்கியம். இயேசு பார்த்தா அவருக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். டேய், நீங்கள்லாம் வந்து ஆவிக்குரிய சபைன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் செத்தவர்களாக இருக்கிறீர்கள் அப்படின்னு அவர் இயேசு எனக்கு தெரிஞ்சு சொல்லும் பொழுது அவருக்கே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் தன்னுடைய பிள்ளைகள், அதாவது நம்முடைய பிள்ளைகள் வழி தப்பி போகும்பொழுது எப்படி நமக்கு கஷ்டமாக இருக்கும், அதே போல் அந்த தகப்பனுடைய இருதயம் இயேசுவுக்கு இருந்திருக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்து ஒரு நியாய தீர்ப்பையோ அல்லது ஒரு இதையோ எடுத்துகிட்டு வரல கர்த்தர். என்னத்தை எடுத்துகிட்டு வர்றாருன்னு பார்த்தோம்னா, ஆவியானவரை நான் கொண்டிருக்கிறேன், பரிசுத்த ஆவியையும் சபையின் தலைவர்களையும் முன்னிலைப்படுத்தி அவர் பண்ணியிருக்கிறாருன்னு தியானத்தில் பார்த்தோம். அதனால தான் தீர்க்க தரிசன பார்வையில் 1518 to 1798 நடத்தப்பட்டதாக இதை வந்து சொல்கிறாங்க. இது எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசர்கள் மதம் பரப்ப உதவிய காலம். அப்போது அரசர்கள் மதத்தை பரப்புவாங்க, ஆனால் போர் பண்ணுவாங்க, அவங்க அன்பாக இருக்க மாட்டாங்க, ஆனால் மதம் பரப்புறதுக்கு இது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் தான் கிறிஸ்தவம் திரும்பவும் இந்தியாவிற்குள் வந்தது.
ஓகே, இந்த காலகட்டத்தில் தான், இன்ஃபேக்ட் இந்த காலகட்டத்தில் தான் முதல் முதல் வேதாகமம் தமிழில் மொழிபெயர்க்க, if my memory serves right, Bartholomew Ziegenbalg வந்தது இந்த காலகட்டத்தில் தான். ஆனால் கன்ஃபார்ம் ஆனால் பண்ணுறேன், பட் என்னுடைய மெமரி படி இந்த காலகட்டத்தில் தான் பர்த்தலோமே சீகன்பால்கு வந்தது. இந்தியாவில் முதல் முதல் அச்சடிக்கப்பட்ட புத்தகம் தமிழ் வேதாகமம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். கிறிஸ்தவம் மீண்டும் வந்ததுன்னு சொன்னால் முதல் முதல்ல வந்தது தோமா. அப்போஸ்தலனாகிய தோமா 69 to 73 ADங்கிறத தான் வந்து ஹிஸ்ட்ரி சொல்லுது. அது இயர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லாதனால அப்படியே எடுத்துக்காதீங்க. டெஃபினெட்லி இந்த first century came. Okay, first century came, முதல் நூற்றாண்டிலேயே கிறிஸ்துவனுடைய அன்பு வந்துவிட்டது. கிறிஸ்தவம் எனும் மதம் வந்தது இந்த காலகட்டத்தில் தான். இந்த காலகட்டத்தில் தான் வந்து நிறைய மிஷனரிஸ் வர ஆரம்பித்தாங்க. ஓகே, அடுத்த திருச்சபையில் வர்ற ஃபிலடெல்ஃபியா சபையில் ஃபாதர் ஆஃப் மிஷனரிஸ் என்று அழைக்கப்படும் இவர் வராரு. சீராம்பூர் யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறதுக்காக வரார் அவர். அதை பார்ப்போம் நம்ம. அதில் அதனுடைய இதை பார்ப்போம். இந்த தலைமுறையினருக்கு ஆவியானவரின் அபிஷேகம் கடத்தப்படவில்லை. எனிவேஸ் அந்த இதிலிருந்தே வரல, ஆவியானவர் அபிஷேகம் வரவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ரோம வழிபாடுகள் இன்னும் இந்த சபையில் இருந்து கொண்டே இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சடங்குகளாக பல செய்கைகள், அதாவது இந்த நீங்கள் உங்களுக்கு வேர்டுனா போய் பாருங்கள், வத்திக்கானுடைய வேட்டிகன் லைவ்லாம் வரும். வேட்டிகன் லைவ்லாம் வரும்போது ஒரு தூபம் இது போட்டு அதில் தூபத்தை போட்டு அதை எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் காமிச்சிட்டு இன்னும் அந்த சடங்குகள். ஏன்னு கேட்டால் இதெல்லாம் பண்ணுறாங்க ஆசாரியம் பண்ணது தானே, அதுதானே நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இயேசு அதுதான் நிறைவேற்றிட்டு தானே போயிருக்கிறாரு. இயேசுனுடைய பலி வந்து கர்த்தருக்கு சுகந்த வாசனை, இன்னும் சுகந்த வாசனை பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சடங்குகளாக இன்னும் பல செய்திகள் இன்றைக்கும் Anglican churches, Eastern Orthodox churches, Greek Orthodox சர்ச்சஸ்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் சடங்காச்சாரங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பேன் அப்படிங்கிறது எந்த இதை சொல்றாரு?
எல்லாருக்கும் மூன்று பார்வைகள் சொன்னேன். ஒன்று வந்து சர்தை சபைக்கான அர்த்தம், இன்னொன்று வந்து நமக்கும் இதில் இருக்கும், இன்னொன்று வந்து தீர்க்க தரிசன பார்வை. எல்லாருக்கும் அது. ஆனால் திருடனை போல வருவேன், கர்த்தருடைய நாள் திருடனை போல வரும் அப்படின்றது வந்து, திருடனை போல வர்றதுன்றது வந்து ஒரு உவமையாக த்ரூ அவுட் the Bible, பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது. ஓகே, அந்த வேலை வந்து அறியாது இருக்கிறபடியால் நம்ம வந்து எப்பவும் ஆயத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம்.
இல்ல, கம்ப்ளீட் ஓவர் சொல்றது அது.
நான் புரியல.
விழித்திராவிட்டால் அறியாதிருப்பாய், விழித்திருந்தால் அறிவேன்றது தானே அர்த்தம் வருது.
ம். ஓகே. அந்த விழித்திருத்தல் அப்படிங்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா, அது கண்ணை திறந்து விழிச்சிருக்கிறது கிடையாது, தூக்கத்துலேருந்து விழித்திருத்தல்.
அது சரி, அதுக்கு அது அலர்ட்டா இருக்கிறது.
ஓகே Okay, alertness. Okay, இது வந்து ஆவியில் இருக்கிற விழித்திருத்தல். ஓகேவா? இந்த அறியாதிருப்பாய், அது வந்து விழித்திருந்தால் அறிந்திருப்பேன், அந்த பொருள் கொள்ளலாமே அப்படின்னா, அந்த விழித்திருத்தல்ன்றதுக்கு வந்து ஒரு 4-5 ஸ்டெப்ஸ் இருக்குது.
ம்,
என்னென்ன அப்படின்னா, முதல்ல வேதத்தை வாசிக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும், இயேசுவோடு இருக்க வேண்டும், ஆவியானவரோடைய நாம் கம்யூனியனில் இருக்கணும். ஃபிஃப்த்து, அவர் வரும் அடையாளங்களை நாம் கண்டு அது அவர் இயேசுவே சீக்கிரம் வாரும் சீக்கிரம் வாரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த கிளாஸ் எடுக்கிறதே அதுக்காக தான். ஏன்னா இதுக்கு 4வது அதிகாரத்துல இருந்து வரதெல்லாம் அந்த அடையாளங்கள் வரும் பார்த்தீங்க அப்படின்னா.
ஆனா வேலைய வரும் நாளையும் நாழிகையும் அவர் பிதா ஒருவர் தவிர மனுஷகுமாரனும் அறிய மாட்டார்னு சொல்லி இருக்கிறது இப்பயும் தானே. அவருக்கு எப்படி தெரியும்? அவர் பேசினாதானே இப்ப இயேசுவுக்கும் தெரியும்.
இல்லை இல்லை, அதான் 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 நீங்கள் இதில் வந்து நீங்கள் வெறும் திருத்துவத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் அவர் திரியேகனாகவும் இருக்கிறாரு. ஓகேவா?
ம்,
திரியேகமாகவும் நம்ம ஆண்டவர் இருக்கிறார். அதனால நம்ம ட்ரினிட்டி, ட்ரியூனிட்டி அப்படின்ற டாக்டரினை வந்து புறந்தள்ள முடியாது நம்மளால்.
மனுஷன் இருக்கும்போது பேசினது
திருத்துவம் அப்படின்றத மட்டும் நாம் எடுத்துப்போம், திரியேகத்தை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற சுச்சுவேஷனில் கொண்டு போய் விடும்.
ம். திருத்துவம்னா என்ன, திரியேகம்னா என்ன? இதுவே எனக்கு தெரியலையே.
ஆண்டவரே. ஓகே, இப்போது
போச்சு. ம்.
நாம் வந்து வழிபடுறது ஒரே தேவனை, அது திரியேகம்.
ஆமா
இயேசு தன்னுடைய தேவத்துவத்தை விட்டு இறங்கி வந்தார். தேவனுக்கு சமமாக இருப்பதை அவர் கொள்ளையாடிய பொருளாக எண்ணாமல் பரத்திலிருந்து இறங்கி வந்தார்.
ஆமா
அது திருத்துவம்.
ஆமா
திருத்துவத்துடைய ஃபஸ்ட் ஸ்டெப் அது. அவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்தார். பரிசுத்த ஆவியானவர் அது that is the thing. Okay. ஆனால் அவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடினார். அவர் தேவனுக்கு சமமாக அவர் தேவனுடைய தற்சுரூபமாக இருக்கிறார். இது இன்னொரு இடத்துல வருது. ஓகே, தேவனுடைய தற்சுரூபம்.
ஆமா. ம், ம்,
அப்போ அது வந்து திரியேகம். ஓகேங்களா? அப்போது திருத்துவம் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா திரியேகத்தை நம்ம வந்து எடுத்துகிட்டு வரல அப்படின்னா அதுவும் தவறான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா Jesus is equal to God. இயேசுனுடைய தேவத்துவத்தை நம்ம வந்து மறுதளிக்க கூடாது. Jesus is not equal to God அப்படின்றவங்க தான் இந்த யெகோவா சாட்சிகள்.
ம், ம்.
புரியுதுங்களா? யெகோவா சாட்சிகள் Jesus is not equal to God அப்படின்றவங்க, Jesus is also one of the creation அப்படின்றவங்க.
நான் அப்படி சொல்ல மாட்டேன். இந்த வார்த்தையின்படி பேசப்பட்ட வார்த்தைகள் தான் இயேசுன்னு சொல்லி வருது இல்லையா?
இல்லை, ஆவியானவர் அவருடைய ஆழங்களை அறிந்திருக்கிறார்னு வருது. இயேசுவின் மேலே ஆவியானவர், இயேசுவின் மேலே ஆவியானவர் தங்கியிருந்தார்.
ஆமா. ம்.
இப்போ சொல்லுங்க. அதாவது குமாரனும் அறியார் அப்படின்ற அந்த வார்த்தை அவர் சொன்னது எங்கன்னா, அவர் உலகத்தில் மாம்சத்தில் இருந்த பொழுது சொன்னார், இருந்தபோது சொன்னார்.
இருந்த போது.
அப்போது இப்போ அறிவாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவருக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டார். ஏன்னா அதுக்கு தான் வந்து அப்போஸ்தலர் இருக்கிற ராஜ்யத்தை இக்காலத்தில் இஸ்ரவேலுக்கு திருப்பி கொடுப்பேன், ஏ பிதாவின் ஆதீனத்தில் இருக்கிறதெல்லாம் உனக்கு தேவையில்ல, சும்மா இருந்தா அப்படின்ட்டாரு.
ஆமா.
ஓகேவா? அவருக்கு அந்த டைமிங் தெரியுமா? இப்போ தெரியுமான்னு கேட்டால் இப்போ தெரியும். ஆனால் நமக்கு சொல்ல மாட்டார். ஏன் தெரியுமா சொல்ல மாட்டார்? தெரிஞ்சால் நீங்கள் எப்போ ஆயத்தமாக இருக்க மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 5 நாள் கழிச்சு ஏசு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த 4 நாள் இருக்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு 5வது நாள் காலங்காத்தால நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டுருவீங்க.
அந்த நேரத்துக்கு ரெடியா
வேறு ஏதாவது கேள்வி இல்லைன்னா ஜெபம் பண்ணி முடிக்கலாம்.
அவர் வந்து பிதா ஒருவர் தவிர யாருக்கும் தெரியாதுன்னாரு.
ம்.
இப்ப ஏதாவது கொஞ்சம் சொன்னார்னா நம்ம ரெடியா இருக்கலாம்.
அவர்தான் சொல்ல மாட்டாரு.
அதான் சொல்ல மாட்டாரு அவர் தான்.
தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன். அப்படிதானே பிரதர்?
ஆமாம், அது கரெக்டு தான். தெரியும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அவர் எனக்கு சொல்லிட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் நினைக்கிறேன், போன வருஷம் நவம்பர் மாதம் இந்த இந்த தேதியில் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு குரூப் ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இயேசு வந்து நவம்பர் 14ஆம் தேதி வரப்போகிறாரு அப்படின்னு தமிழ்நாட்டில் சுற்றிட்டு இருந்துச்சு ஒரு குரூப்பு. ஓகேங்களா? அது சொல்ல மாட்டாருன்றது தான் சரியான.
போன வருஷமா?
ஆமாம், போன வருஷம்.
போன வருஷமா பிரதர்?
ஆமாம், 2023.
ம்.
ஆ சொல்லுங்கள்.
இல்ல, அவர் தம் தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாம எதையும் செய்ய மாட்டார்ல.
தீர்க்கதரிசிக்கு தான் உங்களுக்கு தான் சொல்லிட்டார்ல, நான் வருவேன் காத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டார்ல. இன்னும் நான் சொல்லணும் உங்களுக்கு, திருடனை போல வருவேன், நீ ஆயத்தமாக இரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எதையும் செய்ய மாட்டார் தான். டைமையும் சொல்லுவாருன்ற எங்கேயுமே இல்லையே. மைன்யூட் டீட்டெயில்ஸும் சொல்லிட்டு தான் பண்ணுவாருன்னு எங்கேயுமே இல்லையே. ஆபிரகாமுக்கே வந்து என்ன சொல்கிறாரு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, அவ்வளோதான், கானானுக்கு போ, இந்த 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 எல்லையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸாக சொன்னார் ஆபிரகாமுக்கு. இல்லையே. ஆபிரகாம் தீர்க்கதரிசி இல்லையா? தீர்க்கதரிசி என்று கர்த்தரால் முதல் முதல் அழைக்கப்பட்டவன் ஆபிரகாம். ஆண்டவரே அவனை தேவனே அழைக்கிறாரு, அவன் ஒரு தீர்க்கதரிசின்னு. இப்போ சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டார்ல, பைபிளில் இருக்குது இல்லை வருவேன்னு அவர் சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. தீர்க்கதரிசன வசனத்தில் இருக்குது. தீர்க்கதரிசன வசனத்தில் நம்ம படிக்கல அப்படின்னா that is our mistake. அதான் அந்த அடையாளங்களை பார்த்து பார்த்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக்கணும். வரக்கூடிய அடையாளங்களை பார்த்து பார்த்து ஐயோ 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 இவ்வளோ இருக்குதா, இவ்வளோ இருக்குதா, இவ்வளோ இருக்குதா. போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் நானும் ராஜாண்ணனும் ஒரு வரப்போகும் அடையாளங்கள் இதிலிருந்து மட்டும், நிருபத்திலிருந்து மட்டும் எடுத்து தியானித்தோம். அந்த ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, நான் வேணால் அனுப்பி விட்றேன் அதை. கேட்டு பாருங்கள். நிருபங்கள் மட்டும், வெளிப்படுத்தின விசேஷம் எடுக்கல, காஸ்பல்ஸ் எடுக்கல, நிருபங்கள்லேருந்து மட்டும் எடுத்து தியானித்தோம் நானும் ராஜா நானும். அது அந்த இந்த குரூப்புக்கு அனுப்பி விட்றேன், கேட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கு புரியும் எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது புரியும். அப்போ ராஜாண்ணா ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்கன்னா முடிக்கலாம்.
கிருபையுள்ள கர்த்தாவே, எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க எங்களை நீர் பணித்திருக்கிறீர். எந்த அளவுக்கு நாங்க ஆயத்தமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதற்கு மேல நீர்தான் சுவாமி. நீதியும் பரிசுத்தமும் இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்டிருக்கும் விசுவாசமும் எங்களை பாதுகாக்கும் என்று பார்க்கிறோம். இந்த விசுவாசத்தையும் எங்களுக்கு தாரும். எங்களுடைய எல்லா மன கேள்விகள், விடை இல்லாத கேள்விகள், இவைகளெல்லாம் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோம். ஆவியானவர் தாமே தேவையானவைகளுக்கு முடிந்தவரை எங்களுக்கு விடை தாரும். அது இல்லாத பட்சத்தில் நாங்கள் விசுவாசித்து அமைதியாக காத்திருக்க எங்களுக்கு பொறுமையையும் சக்தியையும் பலனையும் தாரும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
Thank you, brother.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, மறவாதே.
கர்த்தர் சகல உபகாரங்களையும்.
ஆமென், ஆமென், ஆமென்.